BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி, சனி வக்ர நிவர்த்தி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முற்பகுதி பாத்துக்கலாம். அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய குருவா இருக்கார். பாக்கிய குருவா இருக்கவர் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுக்க போறார். அதிசயமா எங்களுக்கே இப்பதாங்க அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. 1-2 லைட்டா எட்டி பாக்குது அதிர்ஷ்டம், அதுக்குள்ள அவர் வக்ர பயிற்சி அடைஞ்சிட்டாரு, வக்ரகதி அடைஞ்சிட்டாருன்னு சொல்றீங்களேங்க அப்படின்னா கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லைங்க. அது அத்தனையும் இப்பயும் கொடுப்பாரு. ஆனா என்ன அப்படின்னா ரொம்ப லைட்டா ரொம்ப ஈஸியா கொடுக்க மாட்டார். எங்க வாழ்க்கையில எதுதாங்க ஈஸியா நடக்குது? இல்ல, நல்லதுதான். நம்ம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த போராடி சக்சஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு அந்த விஷயத்தினோட அருமை நம்மளுக்கு தெரியும், பெருமை தெரியும். அதுக்கும் மேல அதுல இருக்க அனுபவங்கள் அப்படின்றது நமக்கு உயிர் உள்ள வரைக்கும் ஒரு பாடமா இருக்கும் இல்லைங்களா? சரி, இப்ப இந்த எல்லா விதத்திலயும் குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். என்ன, ஒரு முறை ட்ரை பண்ணா கிடைக்காது, 2 முறை ட்ரை பண்ணா கிடைக்காது, 4 முறை ட்ரை பண்ணும், 5 முறை ட்ரை பண்ணும். அப்ப அந்த வெற்றி கனி அப்படின்றத நீங்க ஈஸியா தட்டி பறிப்பீங்க. ரொம்ப சிம்பிள். 5 முறை ட்ரை பண்ணி அது வந்து நம்மளுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு பேர் ஈஸியா தட்டி பறிக்கிறதா அப்படின்னா உண்மைதாங்க. 500 முறை ட்ரை பண்ணி கிடைக்காத நம்ம கஷ்டப்படக்கூடிய சுச்சுவேஷன்ஸும் இருக்கதானே செய்யுது, நேரம் காலமும் இருக்கதானே செய்யுது. அதுக்கு இது பெட்டர் இல்லையா? Something is better than nothing. சாப்பிட்டா வடை பாயசத்தோட தான் சாப்பிடுவேன் அப்படின்றது கிடையாது. பசிக்கு கூழு கடிச்சா கூட நம்ம குடிச்சிட வேண்டியது அந்த கதை தான் இந்த கதை அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்களுக்கு பாக்கிய குரு நிறைய நல்லதை செய்ய போறாரு. வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் உங்களோட முயற்சி கொஞ்சம் அதிகப்படுத்துங்க அப்படின்றதுதான் இதுல விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், சனி வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு பஞ்சம சனியா இருக்காரு. பஞ்சம சனியா இருக்கவர் நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ரகதி அடைஞ்சிருந்தாரு, நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் 5 வரைக்கும் குருவனோட 9ஆம் பார்வை அவர் மேல இருக்கு. அப்ப சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுவார். ஆல்ரெடி அவர் நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தாங்க இருந்தாரு. அப்ப அவர் நல்லிஃபை ஆகணும்ன்ற விஷயம் இல்ல. பட் இருந்தாலும் வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி நல்லிஃபை ஆகுறது அப்படின்றது நல்லதுதான் இல்லைங்களா? இது ஃபர்ஸ்ட் ஆஃப். இப்ப செகண்ட் ஆஃப் போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் 5 2025 டு மார்ச் 11 2026 வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் அஷ்டம குருவா போயிடுவார். அஷ்டம குரு அப்படின்னு போது சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் அவர் கொடுப்பாரு. பியாண்ட் that அவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டா ரொம்பவே நல்லது. இருந்தாலும் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கணும். என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்?
மொதல் விஷயம், தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது நமக்கு வரும். நம்ம சேர்ந்த பின்னாடி தானே அது தேவையான சேர்க்கையா தேவையில்லாத சேர்க்கையா அப்படின்னு தெரியும். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்த பின்னாடி தானே தெரியும். அப்ப அந்த பிரச்சனை வராம நம்ம தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். பழகிறது கூடாது. யாருக்கிட்டயும் இப்படி உறவா பழகுறதும் வேணாம், கத்திரிக்கோல் எடுத்து வெட்டிக்கிறதும் வேணாம். என்னப்பா நல்லா இருக்கியா, ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா, சின்னதா ஒரு வேலைப்பா போயிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு பகச்சிக்காம நம்ம வந்து பாத்தீங்கன்னா அழகா நழுவிடுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்னங்க நீங்க வேற சொல்றீங்க, என் ஃப்ரெண்டுங்க 15 வருஷமா எனக்கு ஃப்ரெண்டு, அவ தப்பானவ தான், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நல்லவ. இந்த டைலாக்ல இங்க வேண்டவே வேண்டாம். இந்த தப்பானவ நல்லவங்க கூட பழகிறதுக்கே நம்ம நிறைய முறை யோசிக்கணும். தப்பானவங்க தான் என்ன பொறுத்த வரைக்கும் நல்லவங்க அப்படின்னு அந்த தப்பான குணம் எப்பனாலும் யார்கிட்டனாலும் மேனிஃபெஸ்ட் பண்ண அவங்களோட லாபத்துக்காக ரொம்ப ஈஸியா செய்வாங்க. புரியுதுங்களா? சோ இந்த மாதிரி விதண்டாவாதோ இந்த மாதிரி ஒரு யோஜனை அதெல்லாம் தூக்கி வச்சிடுங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், வண்டி வாகனம் போகும்போது அது என்ன வண்டி அது என்ன வாகனம், பொதுவா டூ வீலரை வண்டி அப்படின்னு சொல்றது உண்டு, கார் வீலரை வாகனம் அப்படின்னு சொல்றது உண்டு. இது ஜோதிடர்கள் எல்லாரும் சொல்ற ஒரு பாஷை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆக இந்த டூ வீலர் போனாலும் சரி கார்ல போனாலும் சரி கொஞ்சம் ஜாக்கிரதை. எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் பல்ட்டி அடிச்சுனே கார் ஓட்டுவோங்க, படுத்துட்டே கார் ஓட்டுவோம், இந்த பேச்சும் வேண்டாம். நம்ம எப்பயுமே கொஞ்சம் சேஃபா இருக்கிறது அப்படின்றது நல்லது. ஓகேங்களா? பெருசா கெடுபலன் கிடையாது, ஒரு 5% தான் இம்பாக்ட். அந்த 5%க்கும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கலாம் இல்லைங்களா? அது மூணாவது, எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை, நம்ம போய் வேடிக்கை பாக்குறோம், நம்மளுக்கு அந்த வேலை வேணாம், நம்ம வேடிக்கை பாக்குற வேலை வேணாம். அங்க என்னப்பா என்ன ஒரே கூட்டமா இருக்கு, அங்க ஒரு பிரச்சனைப்பா, அடடா பிரச்சனை, என்ன பிரச்சனை கேட்கிற வேலை கூட வேண்டாம், நான் அந்த தெரு வழியா போயிட்டு இருப்பா, இது நல்லது. ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோ, ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். மத்தபடி பெருசா வேற எதை பத்தியும் கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. சனி பஞ்சம சனியா இருக்கார். விருச்சிக ராசி அன்பர்களோட பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய பொசிஷன்ல சனி இருக்கார். என்னம்மா விருச்சிக ராசி அன்பர்களை பஞ்சங்கள் போக்கணும், பஞ்சங்கள் போக்குவாரு, பஞ்சங்கள் போக்குவாருன்னு சொல்றீங்க, இது வரைக்கும் எந்த பஞ்சத்தையும் போக்குன பாட காணமே அப்படின்னா இன்னும் 2 வருஷம் சனி பஞ்சம சனியா தாங்க இருக்க போறாரு. சனி மந்தன் முடவன், எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நிதானமா தான் செய்வான். கண்டிப்பா நல்லது நடக்கும், நல்லது செய்வான், காத்துட்டு இருங்க, கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஆக விருச்சிக ராசி அன்பர்கள், நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.